அனைவருக்கும் வணக்கம். N.T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா சார், இந்த இடம் வந்து 2 ஏக்கர் 10 சென்ட்டு சார். ஆமாம் சார், வளமான இடம், வளமான கிணறு, இலவச மின்சாரம் ரெண்டும் இருக்குது. அதாவது ஒரு தார் சாலை ஓட்ட மாதிரி சைட்டு. தார் சாலை வந்து பழைய ரோடு தான், ஓகேங்களா? ப்ராப்பரான வழி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சைட்டு அருமையாக இருக்கும். நல்ல மணல் பூமி, பக்கத்தில் ஆறும் பக்கத்தில் இந்த சைட்டு இருக்குது. பாருங்கள், இலவச மின்சாரம் அருமையாக இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து 52 கிலோமீட்டர் இருக்குது சார். வாலாஜாபாத்லேருந்து 14 கிலோமீட்ரு. உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் சார் இந்த சைட்டு, ஓகேங்களா? பாருங்கள், ரவுண்டு கிணறு சார். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு 35,000 சார் இறுதி விலை. ஐடியாகிற மேலே நம்பர் கால் பண்ணுங்கள். சைட் அருமையாக இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.